உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் ஏற்படுகிறது. நவம்பர் 28ஆம் தேதி இந்த சனி பகவான் மீனத்தில் இருக்கின்றவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அவர் நல்லபடியாக தான் வந்தார் மீனராசிக்கு. அவரை பெயர்ச்சி அடைந்து நிறைய நற்பலன்கள் எல்லாம் தந்தார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்தார். திடீர்னு வக்கரமாயி, மீனத்துக்குள்ளேயே வக்கரமாயி நிறைய பேருடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை கொடுத்தார். சில ராசிகளுக்கு நன்மையை கூட பண்ணார். இப்போ பழையபடி ஹோம் பேக் என்ன ஆயிட்டாரு? சனி வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். பின்னோக்கி சென்று சரியாகி விடுகிறார். இந்த சனி வக்கர நிவர்த்தியாலே எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் குபேர சம்பத்துகள் வரப்போகிறது, யார் யாருக்கெல்லாம் பிள்ளை செல்வம் வரப்போகிறது, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க போன்ற நிறைய விஷயம். இந்த புத்தாண்டு வரும்போது சனி பெயர்ச்சி இல்லாம ஒரு புத்தாண்டா, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் எனும் ஒரு ஆழமான நம்பிக்கையோடு இந்த பதிவை பாருங்க. இனி ஒவ்வொரு ராசிக்குமாக பார்த்து விடலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த சனி வக்கர நிவர்த்தி என்ன பலன்களை தருகிறது என்பதை பார்க்கிறோம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். 10ஆம் இடத்துல இந்த சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார். அவர் இப்பொழுது வக்கர நிவர்த்தி அடைந்து விட்டார். 10ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்க்கிறோம். 10ஆம் இடம்னா என்ன? பெரும்புகழை தரக்கூடியது இந்த 10ஆம் இடம், பெரும்புகழ். இந்த 10ஆம் இடத்தை சனி பகவான் உலகத்துல வாழ்க்கையில அடுத்த லெவல் கொண்டு போறவர் இந்த 10ஆம் இடத்து சனி பகவான். அடுத்த லெவல். அப்போ 10ஆம் இடத்து சனி பகவான் என்னென்ன தருகிறார் அப்படின்னு பார்க்குறோம். 10ஆம் இடத்து சனி பகவான் தருகின்ற பலன்கள் என்ன? பிராண்ட் ஆக்குறார். புஷ்பான்னா ஃப்ளவர் இல்லை ஃபயர் அப்படிங்கிற மாதிரி உங்களை பிரபலமாக்குறார் இந்த மிதுன ராசிக்காரர்கள். சார், எங்கள் வீட்டில் வந்து சாதாரண ஒரு கடை தான் சார் நாங்கள் வச்சுருக்கோம், தோசை கடை தான் சார், இட்லி தோசை கடை வச்சுருக்கோம் சார், நம்ம கடைக்கெல்லாம் யார் சார் அப்படின்னு சொல்கிறோம்ல. இந்த நினப்பை முதல்ல தூக்கி குப்பையில் போடுங்க. இந்த நினப்பை முதல்ல குப்பை போடுங்க. காரணம், நம்ம கடை இது, இது ஏன் கடை அது. ஸோ இந்த புதுசாக யூடியூபர்ஸ் சேனல்ஸ் ஆரம்பிக்கிற எல்லாருக்கும் சொல்லுங்கள், நம்ம சேனல்லாம் என்ன சார் ஒரு 10,000 பேர் தான் சார், 10,000 பேருக்கு நம்ம சேனல் அப்படி சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் பிஸ்னஸை நீங்களே புகழன்னா வேற யார் புகழ போகிறாங்க? என் குழந்தை சார் புத்திசாலி சார், சார் சூப்பராக படிப்பான் சார் அப்படி சொன்னால் தான் அது அந்த குழந்தைக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். என் குழந்தை தான் சார், ஏதோ அதுக்கெல்லாம் அறிவே கிடையாது சார் அப்படின்னா சொல்லுவீங்க. ஸோ அப்போ 10ஆம் இடத்து சனி பகவான் உங்கள் தொழிலை மட்டும் நீங்கள் மதித்தால் உங்களை பிராண்ட் ஆக்குவார். மிதுனராசிக்காரர்கள் மனதில் வைத்து கொள்கிறார். விளையாட்டாக பிஸ்னஸை கிண்டல் பண்ணால் கூட அலோவ் பண்ணாதீங்க. எப்பொழுதும் மனதில் வைத்திருங்கள் மிதுனராசிக்காரர்களை. உங்கள் பிஸ்னஸை பழிப்பதும் நம்மளை பழிக்கிறதும் ஒன்று தான், ரெண்டுத்துக்கும் வேறு வித்தியாசம் கிடையாது. பிஸ்னஸ் மேனுக்கெல்லாம் ஒரு பிளட் இருக்குது. என்ன பிளட்டு? எப்பயும் குளிக்கும் போது, சாப்பிடும் போது, தூங்கும் போது பிஸ்னஸை பற்றியே பேசிட்டு இருக்கிறது தான் பிஸ்னஸ் மேனோட பிளட்டு. அவங்க ரத்த அணுக்கள் அது ஊறி போயிருக்கும். என்னது? எப்பொழுதும் பிஸ்னஸை பற்றியே யோசிக்கிற அந்த குணம்.
நண்பர்களே, ஒன்று தெளிவாய் புரிந்து கொள்ளுங்கள். என்னது? இந்த 10ஆம் இடத்தை சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது அவர் 8 9 கூடையவராகவும் இருப்பதால், 8 9 கூடையவர் 10ஆம் இடத்திலிருந்து வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது 8 என்பது தொழில், இது வந்து உங்களுடைய என்ன சொல்றது, 8ஆம் இடம் என்பது தடைகள், வறுமை, இதெல்லாம் 8. 9ஆம் இடம் என்பது பாக்கியம். பாக்கியம்னு என்ன? உங்களுடைய அதிர்ஷ்டம், இதெல்லாம் 9. 8 9 கூடையவர் 10ஆம் இடத்திலே வக்ர நிவர்த்தி பெறும் பொழுது வறுமை ஓடுகிறது. அதே நேரத்தில் 9ஆம் இடத்துக்குடையவர் வந்து வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது பாக்கியஸ்தானம் என்பதால் பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டம் என்பது சரியாகிறது. அப்புறம் நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படுகிறது. மிதுனராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்து சனி பகவான் அரசியல் வாழ்க்கையில, பொது வாழ்க்கையில யாரா இருந்தாலும் சரி, உங்களை உலகத்தாருக்கு அறிமுகப்படுத்துறதா அதோட வேலை. இப்போ 10, 11, 12 பார்க்கிறார் சனி பகவான். 12ங்கிறது என்ன? உங்களுடைய ஆயுள் பாவம். 12ங்கிறது உங்களுடைய என்ன சொல்றது, லக்னம்னா உயிர், 12னா உயிர் போறது அப்படி சொல்லலாம். அப்போ 12ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா, உடம்பே முடியாமல் படுத்திருக்காங்கன்னா கூட சரியாயிடுவாங்க சனி பார்க்கும்போது. 12ஆம் இடம் என்பது என்ன? விரயம். விரயத்தை சனி பகவான் பார்க்கும்போது விரயம் வந்து குறைந்து விடுகிறது, விரயமே இல்லாமல் விடுது. அடுத்த 12 சனி பகவான் வந்து பார்க்கும் பொழுது சனி பகவான் அடுத்து எதை பார்க்கிறார்? 4ஆம் இடத்தை பார்க்கிறார். வீடு, மாடு, மனை, காரு, வண்டி, வாகனம். கார் வாங்க போறீங்க, உங்க வாழ்க்கையில அடுத்த படிநிலைக்கு போறீங்க, வண்டி வாங்க போறீங்க. சில பேர் கனரக வாகனங்கள் வாங்குவீங்க. சார் புதுசாக ஒரு எய்ச்சர் வண்டி ஒன்று வருது சார், வாங்கி போகலான்னு இருக்கேன் சார். இந்த மாதிரி சார் நான் வந்து இது ஸ்கூல் வேன் ஒன்று வாங்கலான்னு இருக்கேன் சார், ட்ரிப் அடிக்க போகிறேன் சார், என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அது எல்லாத்தையும் பண்ணுவீங்க. நண்பர்களே, அதெல்லாம் ஒரு நேரம். அந்த நேரம் வந்ததுன்னா எல்லாத்தையும் சக்ஸஸ் பண்ணிடலாம். ஆனால் அந்த நேரம் அது வரணும். ஸோ அந்த சனி பகவான் 7ஆம் பார்வையாக எதை பார்த்து விடுகிறார்? 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடத்தை பார்க்கின்ற சனி பகவான் அடுத்ததாக எதை செய்கிறார்? உங்களுடைய வாழ்க்கையில சனி பகவான் 10ஆம் பார்வையாக, முதல்ல ராசியை 12 பார்த்தார், 7 பார்த்தார், இப்போ 10 பார்க்கிறார். 10ஆம் பார்வையாக சனி பகவான் உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் இடம் என்பது திருமணம். நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு மறுமணம் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் திருமணம் ப்ராப்ளம் சார், ரெண்டாவது திருமணம் தான் ஓகே ஆகும். கவலையே விடாதீங்க, இந்த திருமணம் ஓகே ஆகிடும். திருமணமோ மறுமணமோ இணைவது இருமணம் தான். அதனால் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. எல்லாம் வல்ல எம்பெருமான் மனசு வச்சாருன்னா இதெல்லாம் ஒரு விஷயம் கூட கிடையாது, இதெல்லாம் ஒரு விஷயம் கூட கிடையாது. அதனால் கவலையப்படாதீங்க, உங்களுடைய வாழ்க்கையிலே இதெல்லாம் சரியாகும். அடுத்ததாக இந்த குரு பகவானுடைய அந்த பார்க்கின்ற குரு பகவானுடைய வீடாகப்பட்ட எனது இந்த 10ஆம் இடத்தை யார் பார்த்து விடுகிறார்? சனி பார்ப்பதால் ஏற்படக்கூடிய பலன்கள். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி குரு பகவான் வீட்டில் இருந்து கொண்டு குரு பகவான் வீட்டையே பார்க்கிறார். மீனத்தில் இருந்து தனுசையே பார்க்கிறார். தனுசை பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில திருமணத்தை ஏற்படுத்துகிற ஃபாரின் போகிற யோகங்களை உண்டு பண்றார். இந்த நவம்பர் 28க்கு அப்புறம் வெளிநாடு போகிறீங்க, ட்ரிப் போகிறீங்க, கனடா போகிறீங்க போன்ற விஷயங்கள்லாம் உண்டு பண்ணுகிறார். மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் தருகின்ற நற்பலன் ஒன்றல்ல இரண்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் கடையை பிராண்ட் பண்ணார். ரெண்டாவதாக உங்களுக்கு 4ஆம் இடத்தை பார்த்து வீடு வண்டி வாகனம் வாங்க வச்சார். அடுத்து 7ஆம் இடத்தை பார்த்து என்ன பண்ணார், உங்களுக்கு திருமண யோகத்தையும் ப்ளஸ் வந்து வெளிநாடு போகிற யோகத்தையும் கொடுத்தார். சில பேருக்கு டைவர்ஸ் வரைக்கும் ஆயிருக்கும். என்ன பண்ணுறதுனே தெரியல சார், போகிற போக்க பார்த்தா டைவர்ஸ் ஆகிற மாதிரி இருக்கு. கவலைப்படாதீங்க, டைவர்ஸ்லாம் இனிமேல் ஆகாது. சனி பகவானுடைய அருளாலே அந்த பிரச்சனையே இல்லாமல் போயிடும் போன்ற நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கிறது. ஆக மிதுனராசிக்காரர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி அளவு கடந்த நற்பலன்களை அள்ளித்தரப்போகிறது. நண்பர்களே, உலகத்துல இந்த கிரகங்கள்லேயே ரொம்ப சுப கிரகமாக குருவை நாம் கருதுறோம். குரு வந்தால் நம்ம வாழ்க்கையில கல்யாணம் ஆகிடும், குரு வந்தால் குழந்தை பிறந்துரும், குரு தான் வாழ்க்கையில எல்லாமே நம்ம சொல்றோம் இல்லையா? எதையுமே குரு பலம் வந்தாச்சா பாருங்க அப்படிம்போம். ஆனால் அந்த குருவுக்கு சற்றும் சளைத்ததல்ல சனியினுடைய பயிற்சி. இது நிறைய பேருக்கு தெரியாது. சனி பகவான் மட்டும்தான் கமிட்டடா இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று சொன்னா செய்வார். ஃபார் எக்ஸாம்பிள், அதனாலதான் என்னோட ஃபேவரட் டைலாக சொல்லுவேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி கமிட்டடா இருப்பார். இப்போ குரு பகவான் என்ன பண்ணார், I tried my level best, ஆக்சுவலாக நான் வந்து என்ன பண்ணாலும் என்னால் முடிஞ்சதை செஞ்சு பார்த்துட்டேன், பட் நடக்கலை, இந்த மாதிரிலாம் சொல்லி விட்டுருவார். ஆனால் சனி கோர்ட்டில் அந்த வார்த்தைகளே கிடையாது. சனியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வார்த்தை தான், சொன்ன செய்வார். அதுதான் அதுக்கு இருக்க நல்ல விஷயம். இருந்தாலும் சனினா ஒரு பயம். காரணம், ஏழரை சனியோ அஷ்டம சனியோ கண்டக சனியோ எது வந்தாலும் நம்ம வாழ்க்கையை தடை பண்ணுதே, நம்ம வாழ்க்கையில் ஒரு தடசத்தை கொடுக்குதே போன்ற எண்ணங்கள் எல்லாம் ஏன் வருதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் சனி பகவானை பற்றி நமக்கு இருக்கிற பயம். உண்மையிலே சனி உங்களை பெருசாலாம் ஒன்றும் பண்ணவே பண்ணாது. நிறைய பேரை கேட்டிங்கன்னா ஏழரை சனி பீரியடில் தான் அவங்க வாழ்க்கையில நல்லா இருப்பாங்க. ஏழரை சனி பீரியடில் தான் எந்திரிச்சு ஓட ஆரம்பிப்பாங்க, வாழ்க்கையில வேகமாக ஓடுவாங்க. காரணம் என்னன்னா, ஒரு சோதனைகள் வரும்பொழுது தான் அது சாதனையாக செய்யணுங்கிற எண்ணமே வரும் மனிதர்களுக்கு. சோதனையே வராத வாழ்க்கையில ஓட்டமே இருக்காது. இந்த ஓட்டம் எங்கேருந்து வருது அப்படின்னா ப்ரெஷர் வரும்போது தான் வரும். இப்போ 12ஆம் இடம் இந்த சனி பகவான் வக்கரமாகும் போது நிறைய பேர் வேதனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. தெரியாம எக்குத்தப்பா மாட்டிக்கிட்டோமே, போய் தெரியாம யானை வாயில மாட்டிக்கிட்டோமேங்கிற மாதிரி ரிஷபராசிக்காரர்கள்லாம் சொல்லனாத துன்பம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்கள்லாம் 7ல் போய் சனி வக்கரமாய் கல்யாணம் ஆகலை, இப்படி நிறைய ராசிக்காரங்க ஒரு ஒரு பிரச்சனையில மாட்டினாங்க. மீனராசிக்காரங்களாம் ஒரு அடிக்ஷனுக்குள்ளேயே போயிட்டாங்க. அந்த மாதிரி தான் கும்பராசிக்காரங்க பணமே இல்லை. ஒவ்வொரு ராசிக்காரங்களை கேளுங்க, ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்கள் ராசிக்கும் உங்களை படாத பாடுபடுத்தியது உண்மைதான். ஆனால் இப்பொழுது வக்கர நிவர்த்தி அடைந்ததால் நீங்கள் ஹோம் பேக் டு நார்மல். கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லாமல் இருந்தது, இப்போ திரும்ப நார்மல் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்க வேண்டியதுதான். You came back to normal life. புயல் திரும்பியது, புயல் முடிந்தது, அமைதி திரும்பியதுன்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் இந்த கதை. அமைதி வாழ்க்கை மீண்டும் திரும்புகிறது. சனி பகவானுடைய இந்த வக்கர நிவர்த்தியை முன்னிட்டு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். மீண்டும் சனியோட டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறோம். கொஞ்ச நாளாக ரொம்ப டென்ஷன் சனியாக இருந்தார், இப்போ நார்மல் சனி ஆயிட்டாரு. அவர் நல்ல காலத்திலேயே நிறைய செய்வார், இப்போ நார்மல் சனியானா மட்டும் என்ன அப்பொழுது இப்போ நான் பட் அந்த மோடுக்கு இந்த மோடு பரவாயில்லையா அப்பானாலே பயந்தான். அப்பா அக்ரஸிவ் மோட்ல இருக்கும்போது ரொம்ப டெரர். இப்போ நார்மல் மோடுக்கு இருக்கார். அதனால ஓரளவுக்கு கொஞ்சம் பக்கத்தில் உட்காந்து பேசலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ அந்த மாதிரி சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிறைய நன்மைகளை தருகிறது. சனி பகவான் கோர்ட்டில் எதுக்குமே நேரடி தண்டனைகள் தான், இன்டைரக்ட் தண்டனைலாம் கிடையாது. ஸ்ட்ரெயிட்டாக வேலை பிடிங்கிறவர், ஸ்ட்ரெயிட்டாக காதில் பிரித்து வச்சிருவார், ஸ்ட்ரெயிட்டாக எல்லாமே ஸ்ட்ரெயிட் தண்டனைகள் தான். அவ்வகையில் இந்த நம்ம கூடவே 10 வருஷமா நம்ம கூடவே இருந்திருப்பாங்க, யார் துரோகின்னு தெரியாது. சனி பகவான் வந்து 10 நாளில் தூக்கி வெளியே போட்டுருவார், இவன் தான் துரோகின்னு. 10 வருஷமா பிஸ்னஸ் உங்களுக்கு நடத்த தெரியாது, என்ன பண்ணணும்னு தெரியாது. சனி பகவான் வந்து 10 நாளில் பிஸ்னஸை தூக்கி மேலே வச்சிருவார், உச்சத்தில் வச்சிருவார். அவருக்கு தெரியும் எங்கே தட்டினா எங்கே வலிக்கும்னு. அதெல்லாம் சனி பகவானோட தனித்திறமைகள். ஆகையினாலே இந்த சனி பகவானோட வக்கர நிவர்த்தி தொடங்கி இந்த புத்தாண்டும் உங்களுக்கு சூப்பராக பிறக்க போது. கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா இணைந்ததில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.